வணக்கம் நண்பர்களே. ஜம்போ ரெயினி லில்லி ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ தான். இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு பல்பு மட்டும்தான் இப்போ வளர்ந்துருக்குன்னு. இன்னொரு பல்பும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக வருது பூவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒத்த ரோஜா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை. அப்படியே பிங்க்கும் வைலட்டுமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெஞ்சம் கொள்ளை போகுது ஃப்ரெண்ட்ஸ். மகரந்தம் எப்படி விழுந்து கிடக்குன்னு பாருங்க சார். இப்படி ஒரு ரேடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஃப்ரெண்ட்ஸ் சார். கலரிங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். அழகாக கண்டு ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் வாங்கி வளங்க. நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனில் ஒரு துளியாவது நம்ம உருவாக்குனதாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.